அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Hoorlin Boutique. இன்றைக்கு special video Pakistani medium, large, XL, double XL, triple XL மட்டும் இருக்கு. ஒரு டிசைன்ல அஞ்சு கலர் இருக்கு. வித்தியாசமான கலர், யூனிக் கலரா, எல்லாமே யூனிக் கலர், டிஃப்ரெண்டா இருக்கும். மஸ்டர்ட் எல்லோ டிஃப்ரெண்டா, பியூட்டிஃபுல் டிசைன், டிஃப்ரெண்டா இருக்கும். பாருங்க, இந்த ஸ்லீவை பாருங்க. ஸ்லீவ் வந்து டிஃப்ரெண்டா நல்லா எம்ப்ராய்ட் பண்ணி வாட்டர் சீக்வென்ஸ் பண்ணிருக்கு. இந்த சீக்வென்ஸ் எல்லாம் கலராது. பாகிஸ்தானை பத்தி உங்களுக்கே தெரியும். சட்டப்படி இருக்கும். இது நல்ல ஒர்க் ஒன்று வச்சிருக்கா. ஜீன்ஸை பாருங்க. ஜீன்ஸ் வந்து ஒரு கட் ஒர்க் வந்து லைட்டாக ஒரு கட் ஒர்க் கூட டிஃப்ரெண்டாக இருக்குமா. எல்லாம் குவாலிட்டியாக இருக்கும். இந்த முறை ஷோல் வந்து டிஃப்ரெண்ட். ஒவ்வொரு தடவையும் வித்தியாசம் வித்தியாசமாக தான் மாறு. போன முறை டிஜிட்டல் பிரிண்ட் வந்து, இந்த முறை ஃபுல் எம்ப்ராய்டரி வருது. நல்ல ஷோலா, நமாசி துப்பட்டா பிக் சைஸ்ல வித் எம்ப்ராய்டரியோட இருக்கும். டிஃப்ரெண்ட் சார்ட், டிஃப்ரெண்டாக இருக்கும். நல்ல ஒரு கலர் பார்ப்போமாங்க. அடுத்த சார்ட் பார்க்கும், டிஃப்ரெண்டாக இருக்கும். குவாலிட்டியா பாகிஸ்தானி. பாகிஸ்தானி பாவிச்சாக்களுக்கு சொல்ல தேவையில்லை, குவாலிட்டியை பற்றி கேட்க தேவையில்லை. பாருங்க, சட்டப்படி இருக்குமா. அடுத்த டிசைன், அதுக்கு சேம் சேம் ஜீன்ஸா, எல்லாம் சேம் டிசைன்ல இந்த வித்தியாசமா இருக்கும். ஃபுல் எம்ப்ராய்டரி. அடுத்த கலர் நல்ல ஒரு பிங்க் இருக்கு பார்ப்போமாங்க. டிஃப்ரெண்டாக இருக்கும். குவாலிட்டி வடிவான கலர், மாஷா அல்லாஹ். குவாலிட்டியா, நல்ல குவாலிட்டியா இருக்கும். ஹெவி ரியோன். இந்த ஐட்டம் வந்து மெட்டீரியல் நிறைய பேர் கேட்குற ஹெவி ரியோன்ல சேம். இதுக்கு வந்து ஜீன்ஸ் இப்படி இருக்கு. ஷோல் ஃபுல் எம்ப்ராய்டரி, பெரிய துப்பட்டாவா. தொப்பை மட்டும் விரிச்சு காட்டுறேன், மற்ற எல்லாம் பாருங்க. எல்லாமே எங்களோட வாட்ஸ்அப் சேனல்ல ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் போட்டிருப்போம். ஷோல் எல்லாம் போட்டிருப்போம். எல்லாம் பார்க்கலாம் நீங்கள். நல்ல ஷோல் எல்லாம் போர்டர் ஒரு வடிவான ஒரு கட் ஒர்க் டிசைனோட சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு ஐஸ்கிரீம் சார்ட் கலர். எல்லாமே குவாலிட்டியா, quality, best quality, different வெரைட்டியானா அது ஹூர்லின் தான். ஹூர்லின் தான் வரணும், வேறு எங்கேயும் எடுக்க மாட்டீங்க. பாருங்க, குவாலிட்டியாக இருக்குமா, குவாலிட்டி. நல்ல ஒரு ஆனியன் பிங்க்ல சட்டப்படி இருக்கும். பாருங்க, குவாலிட்டியாக இருக்குமா, டிஃப்ரெண்டாக இருக்கும். நல்ல பிராண்டடுங்க, எல்லாம் பிராண்டட் ஐட்டம் தான் கொண்டாரு. குவாலிட்டி ஐட்டம். நல்ல ஜீன்ஸ் ஒன்று இருக்கும் பாருங்க, குவாலிட்டியாக இருக்கும். சட்டப்படி இருக்கும். பார்க்கவே ஆசையா இருக்குல்லே? ஆசைப்பட்டா காசப்பாக்காதிங்க, உடனே ஹூர்லின் புட்டிக்கு வாங்க.